Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் ஆரி ஒர்க்கு தான் பாருங்கள். இது ஆல்ரெடி நான் இதே ப்ளவுஸு நான் போட்டிருக்கேன் இதே கலரில். இது கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டான கலர். இது வந்து யூனிஃபார்ம் சாரி. ஆல்ரெடி நான் ஒரு ப்ளவுஸ் இதில் தச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காப்பர் கலரில் தான் ஒர்க் பண்ண போகிறேன். இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ ரூபா சார்ஜ் பண்ணேன், தென் எவ்வளோ ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடலாம். இப்போ வாங்க இதுக்கு எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இந்த ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்படி கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். தென் ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண ப்ளவுஸ்லேயும் ஒர்க் பண்ணலாம். பட் வந்து நீங்கள் அந்த ஸ்லீவை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி, அந்த ஸ்டிச்சிங்கை வந்து ரிமூவ் பண்ணி இது மாதிரி பிரித்து வச்சா மட்டும்தான் ஸ்டிச் பண்ண முடியும். ஸ்லீவையும் கழுத்தையும் எல்லாம் நான் இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாபின் எடுத்திருக்கேன். இது வந்து ஜெரி த்ரெட்டை சுற்றுறதுக்கு தான். ஒரு கட்டை ஜெரி த்ரெட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. லாஸ்ட் டைம் நான் வாங்கினப்போ டென் ருபீஸ்லேருந்து இப்போ அஞ்சு ரூபா கூட்டியிருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு கட்டை ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். மிஷின் த்ரெட்டை மிஷினில் போடணும். இப்போ இதை அப்படியே மாற்றி வச்சுக்கோங்க. சேம் கலரில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஜரி த்ரெட்டை வந்து பாபினில் சுற்ற போகிறேன். நிறைய பேருக்கு நான் பாபினில் ஃபஸ்ட்டு சுற்றும்போது டவுட் இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு கட்டை நூல் இருக்குது பாருங்கள். ரெண்டு கட்டை நூலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, பழையவங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ புதுசாக இன்னும் என்னோடய வீடியோ பார்க்க பார்க்க சப்ஸ்கிரைபருக்கு இது எப்படி டபுள் ஸ்ட்ராண்டாக நீங்கள் சுற்றுறீங்க, எப்படி வருது அப்படின்னு ஒரு டவுட்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி நான் ரெண்டு கட்டை த்ரெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ரெண்டு த்ரெட் ஆச்சா, இதை வந்து நான் பாபினில் சுற்றி எடுக்கேன். கையால் சுற்றுறவங்க கையால் சுற்றுங்க. மிஷினில் நீங்கள் சுற்றுறப்போ ரொம்ப டைட் ஆகாமல் பார்த்து பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் சுற்றும்போது கரெக்டாக வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாபினில் இருக்க த்ரெட் வந்து நீங்கள் லூஸாக சுற்றினாலும் டைட்டாக சுற்றினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அது கரெக்டான ஃபினிஷிங்காக கொடுக்காது. ஸோ கையால் சுற்றுறவங்க கையால் சுற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தூரம் தான் கையால் சுற்றுவேன். அதுக்கப்புறமா மிஷினில் தான் நான் சுற்றுவேன். பவர் மிஷினில் வந்து நூல் சுற்றுறது ஈஸி தான். ஸோ நான் அப்படி சுற்றிக்கிடுவேன். நீங்கள் உங்களுக்கு எது வ வசதியோ நார்மல் மிஷினில் சுற்றுறவங்களும் சாமர்த்தியமாக சுற்றினா ஓகே தான். நான் இப்போ வந்து இது த்ரெட்டை வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து மாறி மாறி த்ரெட்டு வந்து தெட்டி பிடிக்காது. இப்போ பாருங்கள், நீட்டாக நான் ஃபுல்லாக ஒரு பாபின் ஃபுல்லாகவே நான் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ பவர் மிஷினோட பாபின் கேஸில் பாபினை போட்டு இது மாதிரி த்ரெட்டு லூஸாக வரணும் வெளியே, அப்போ தான் கரெக்டாக ஸ்டிச்சு விழும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டை வந்து எங்கே போடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த த்ரெட்டை என்ன பண்ணுவீங்க, மேலேயும் ஜெரி த்ரெட்டாக போடணும் அப்படின்னு டவுட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ த்ரெட்டை நான் எங்கே போடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் மிஷினில் இன்னொரு த்ரெட்டு போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த பக்கத்தில் போட்டிருக்கிறது இந்த ஜரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேண்டி. இப்போ அந்த ஃபஸ்ட்டு போட்டிருந்த த்ரெட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை நான் மிஷினில் மாட்டுறேன் பாருங்கள். மாட்டி முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, த்ரெட்டை வந்து இது மாதிரி வெளியே எடுக்கணும். நம்ம பாபினில் போட்டு பாபின் கேஸில் அட்டாச் பண்ணி மிஷினில் மாட்டினோம்ல, அந்த த்ரெட்டு ஜரி த்ரெட்டை இது மாதிரி மேலே எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு த்ரெட்டு வந்து சொருகாது, பேக் சைடு சொருகாது, நீட்டாக வரும் ஃபினிஷிங். தென் கண்டிப்பாக எப்படி ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, புதிய புதிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவில் வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்லீவில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேக் சைடு ஜரி வந்து தெரியாது. ஸோ அந்த ஜரி ஒர்க் இருக்க அந்த அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணணும், ஒர்க் பண்ணணும். அதுக்காக தான் இப்படி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக பேக் சைடு தெரியும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் ஸ்டிச் பண்ணப்போ புரியும் இது எதுக்கு நான் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்தேன்னு. இப்போது அதுக்கு அப்புறமா தான் நான் கோடு போட்டு எடுக்க போகிறேன். இது பேக் சைடு லைனிங் இருக்கிறனால தெரியாது ஜரி எது வரை இருக்குன்னு. ஸோ இப்படி நான் மேலே ஸ்டிச் பண்ணப்போ கரெக்டாக அதோட ஃபினிஷிங் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சின்னதாக நான் ஒரு கோ கட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த கட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது ஒன் ஸ்கேல் அளவுக்கு நான் எதுக்கு வரைஞ்சிருக்கேன்னா, ஒன் ஸ்கேல் அளவு நம்ம கரெக்டாக வரையலாம், ஃபுல்லாக ஸ்ட்ரைட் கோடு வரும். இப்போ மார்க் பண்ணி மார்க் பண்ணி நம்ம வரைகிறப்போ அந்த கோடு வந்து கோணக்க மாணக்க வரும். இப்போ ரெண்டு கைக்கும் இதே மாதிரி ஒன் ஸ்கேல் அளவுக்கு நான் கோடு போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நெருக்கமாக வேணும்னா நெருக்கமாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸில் நான் வச்சு பார்க்குறேன் எந்த அளவுக்கு ஒர்க் வேணும் அப்படிங்கிறத. சும்மா ப்ளவுஸ் ஃபுல்லாக வேஸ்ட்டாக நம்ம போட வேண்டாம். கோடு போடுறதுக்கு முன்னாடி இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஆர்வ கோளாறில் ஃபஸ்ட்டே வந்து கோடை போட்டுட்டேன். இப்போது அதுக்கு கணக்காக நான் கோடை ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கோடு மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸி தான். லைனிங் கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் பேக் சைடு வந்து நல்ல பக்கத்தில் அந்த பாபினில் இருக்க த்ரெட்டு அழகாக டிசைன் விழும், ஜரி த்ரெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாட்டி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்ப ரிவர்ஸில் எடுக்கேன். இதை நம்ம ஜஸ்ட் பார்க்குறதுக்கு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும் டக்குன்னு பார்க்குறதுக்கு. தென் நம்ம ஆரி ஒர்க்கில் செயின் ஸ்டிச் போடுற மாதிரியே ஒரு ஃபினிஷிங்காக கொடுக்கும். இப்போது எல்லா கோடு மேலேயும் இது மாதிரி போட்டுக்கோங்க. தயவு செய்து ஒன் ஸ்கேல் அளவுக்கு எடுக்க பாருங்கள். இதை விட பெருசாக கோடு எடுக்காதீங்க, ரெண்டு ஸ்கேல் அளவுக்கெல்லாம் எடுக்காதீங்க. இதை விட நெருக்கமாக போட்டாலும் இன்னும் அழகாக ஃபினிஷிங் வரும். இப்போ நான் இது போதும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். கஸ்டமர் என்கிட்ட உன்னோட விருப்பத்துக்கு நீ எனக்கு ஸ்டிச் பண்ணித்தா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னை வீட்டு பக்கம் உள்ள ஒரு அக்காவோட ப்ளவுஸ் தான். ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சு தந்ததுக்காக நான் இப்படி அழகாக ஒரு டிசைனை போட்டிருக்கேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜஸ்ட் உங்ககிட்ட மிஷின் இருந்தாலே உங்களாலேயும் உங்கள் ஓன் ப்ளவுஸை இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். எல்லா ஷாப்லேயும் இப்போ மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஹோல்சேல் ஷாப்பில் நம்ம வாங்குறப்போ ரேட்டு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமே ஸ்டிச் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமானு தெரியலை. நானும் நிறைய தடவை நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங்கில் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கால் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்கள் அளவுக்கு எங்களுக்கு ஃபினிஷிங் வரல. கவலையப்படாதீங்க, ஃபஸ்ட் டைம் இப்படி தான் நானே இப்படி தான் ஸ்டிச் பண்ணேன். தென் ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்ம வெளியே யாருக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது கிடையாது, நமக்கு தான் ஃபஸ்ட்டு போடுவோம். ஸோ நமக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணும்போது பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ கழுத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா ஆரி ஒர்க்கு பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். ஸோ நான் த்ரீ டைம்ஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும். ஆரி ஒர்க் போடுறவங்க காண்டாகாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர் கிடைக்க தான் செய்யும். நானும் ஆரி ஒர்க் போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு இப்போவும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துட்டு தான் இருக்குது. இந்த ஒர்க்கை பார்த்துட்டு எனக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தராமல் எல்லாம் இல்லை கஸ்டமர்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். ஏன்னா பெரிய பீடு கோர்க்கிறதுனால நீடில் எயிட் நம்பர் ஓகே தான். இப்போது ப்ளவுஸோட கலரில் தான் நான் த்ரெட் எடுத்திருக்கேன். பீட்ஸோட கலரில் த்ரெட்டு எடுக்காதீங்க, அது வெளியே தெரியும் கரெக்டாக. ஸோ ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்து எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. இப்போ பீட்ஸ் நம்ம கோர்க்கலாம். இப்போ இந்த பீட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாக நீங்கள் வாங்குறப்போ அதில் டுவெல் லைன்ஸ் இருக்கும். அந்த டுவெல் லைன்ஸுக்கு ஃபோர்ட்டி ஃபைவ் ருபீஸில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து எல்லாமே எனக்கு தேவைப்படாது, கொஞ்சமாக தான், ஒரு சிக்ஸ் லைன் கிட்ட தான் இதுக்கு தேவைப்படும் எனக்கு. ஸோ நான் இப்போது ஃபஸ்ட்டு ஒரு லைனை வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிட்டு இருந்த ப்ளவுஸோட ஸ்லீவில் ஒரு ஓரத்தில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அளவு வரைஞ்சி தானே வச்சுருக்கோம், அதில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் இது மாதிரி பீட்ஸை வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்படி கோக்குறப்போ நமக்கு ஈஸியாக வேலை முடியும். எனக்கு டைம் பத்தலை கரெக்டாக. ஏன்னா நான் வந்து ஒன் ஒரு நாள் ஸ்டிச் பண்ணேன், பாப்பா இருக்கிறனால என்னை ஒழுங்காக ஸ்டிச் பண்ண விட மாட்டாள். ஸோ நான் த்ரீ டேஸ் வரை எடுத்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் ஒன் டேக்கே உள்ள ஒரு ஆஃப் டே போதும் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அறநூறுபா சார்ஜ் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸோட ரேட்டு பார்த்து ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங்கை தான் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் பீட்ஸை எடுத்தேன். தென் நான் இதில் வந்து ஒட்ட தான் போகிறேன். பி செவன் தௌசண்ட் கம் போட்டு தாராளமாக கம் அப்ளை பண்ணி ஒட்டுறப்போ கண்டிப்பாக அது இலகாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருந்த டிப்பை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்துட்டாரு. ஸோ நிறைய கம் வருது. ஆனால் இந்த பெரிய பீடு ஒட்டுறதுக்கு நிறைய கம் தேவைப்படும். ஸோ எனக்கு வசதியாக இருந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக இது மாதிரி ஒட்டுனதுக்கப்புறமா ஜஸ்ட் வந்து இது மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கம்மில் வந்து பீட்ஸ் வந்து பதிஞ்சிருக்கும். இப்போது ஜரி இருக்குது பாருங்கள், பார்டர் மாதிரி. அந்த பார்டருக்கு எண்ட்லேயும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அடுத்து ஒரு லைன் பீட்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் இது மாதிரி பொறுமையாக ஒட்டி விட்டுக்கோங்க. நம்பர் ஃபைவ் எம்எம் பீடு தான் எடுத்திருக்கேன். ஃபைவ் எம்எம் பீடாகவும் பெரிய சைஸாக இருக்கும், சீக்கிரமாக நமக்கு ஒட்டலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பீடாக நான் ஒட்டி முடிச்சாச்சு ஒவ்வொரு லைனாக. இப்போது நடு சென்டரில் இது மாதிரி மிரர் ஒட்டி இருக்கேன். இந்த மிரர் பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து ஃபோர்ட்டி ருபீஸுக்கு வாங்கினேன். ஆனால் இதுக்கு வந்து ஒரு இருபது மிரர் போல் தான் நான் ஒட்டியிருந்தேன். ஸோ இதில் வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்குது, நீ ஒர்க் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லைன் விட்டு விட்டு தான் நான் இதை ஒட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா அடுத்த லைனுக்கு இன்னொரு ஒர்க் வச்சுருந்தேன். ஸோ இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. நடு சென்டர் பார்த்து ஒட்டிக்கோங்க. இப்போது ஒட்டினதுக்கு அப்புறமா இது மாதிரி அந்த மிரர் ஒட்டினதுக்கு நேரே கீழே பார்டருக்கு இடையில இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி. இப்போது இதில் வந்து அடுத்த ஒர்க்கு கொடுக்க போகிறோம். இதுக்கும் நம்பர் எயிட் தான் எடுத்திருக்கேன். பெரிய பீடு ஸ்டிச் பண்ணுறதுனால ஃபைவ் எம்எம் பீடுக்கு வந்து இந்த எயிட் நம்பர் கரெக்டாக இருக்கும், நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்பர் டென் ஆகும்போது நமக்கு கையில் பிடிக்கவே முடியாது, அப்புறமா சீக்கிரமாக நம்ம கையில் குத்திரும். ஏன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது நீடில். இப்போ பாருங்கள், நடு சென்டரில் வந்து இந்த ஒரு பீடை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க் ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடல் இந்த ஃப்ளவர் டிசைன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு பீடு எடுத்திருக்கேன். ஃபைவ் எம்எம் பீடில் ஆறு பீடு எடுத்திருக்கேன். கரெக்டாக அந்த ஒரு பீடை சுற்றி தைக்கிறதுக்கு வசதியாட்டு ஆறு பீடு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ அதில் லாக் ஆயிரும் பாருங்கள். சிங்கிள் பீடில் வந்து லாக் ஆயிரும் நீங்கள் இப்படி எடுக்கும்போது. இப்போ அழகான ஒரு ஃப்ளார் கிடச்சிருச்சு. இனிமேல் ஒரு த்ரீ இடத்துல வந்து மூணு இடத்துல வந்து நீங்கள் லாக் பண்ணால் போதும். பீட்ஸ் வந்து இலகவே இலகாது, ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட இலகி வராது. அந்த அளவுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்த குர்த்தி ஆகட்டும், ரெடிமேடாக வாங்கின குர்த்தியோட குர்த்தியில் கூட இந்த ஃப்ளார் டிசைன் கொடுத்துட்டு சிங்கிள் பீடு கொடுத்தா போதும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள். வேறு எந்த ஒர்க்குமே நான் கொடுக்கல. இப்போ டியூப் பீடு எடுத்திருக்கேன், அதுவும் காப்பர் கலரில் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே காப்பர் கலரில் தான் கொடுக்கேன். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதும் காப்பர் கலர், சில்வர் கலர் தான். ஸோ இப்போது ஒரு லைன் தானே நான் கிளாஸ் ஸ்டிச் பண்ணினேன், அந்த ஒட்டி வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக டூ பீடு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பர் டென் நீடில் எடுத்துக்கோங்க. வீடியோ ரொம்ப லெந்தாக போகிற மாதிரி உங்களுக்கு தோணும், ஏன்னா ஒர்க் அப்படி. ஸோ கண்டிப்பாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல், அப்போ உங்களுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் ஃபஸ்ட்டு டூ பீடை நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இதே மாதிரி கீழேயும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இப்போது அழகான ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு இந்த ஒர்க்கை ஃபுல்லாக வேணால் நெருக்கி கூட கொடுக்கலாம், இன்னும் கிராண்ட் லுக்காக கொடுக்கும். நான் வந்து ஒரு அளவுக்கு மினிமம் போதும் ஒர்க் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன். தென் லைனிங்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். ஸ்டிச்சிங் எல்லாம் சேர்த்து தான், லைனிங்க்கு தனியாக வாங்குவேன். லைனிங் வந்து நான் தான் எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு ஒர்க்கு தான் போட்டாச்சு. இது மாதிரி ஒவ்வொரு கிளாஸ் மிரர் ஒர்க்குக்கு முன்னாடியும் பேக் சைடும் இது மாதிரி ஒர்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கில் கண்டிப்பாக நாட்டு போடுங்க, இல்லைன்னா பீட்ஸ் உதிர்ந்துடும், டூ பீடு வந்து இலகிரும். இப்போது அழகான டிசைன் ரெடி. இனிமேல் அடுத்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு நான் மிரர் ஒர்க்கு கொடுத்துருந்தேன், அதுக்கு நான் ஸ்டிச் பண்ணியாச்சு டூ பீடு. தென் அடுத்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் பீட், தென் ஒரு ஃபைவ் எம்எம் பீட், தென் ஒரு சுகர் பீடு வச்சு இது மாதிரி ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் மிரர் ஒர்க்கு கொடுத்துருந்தீங்க தெரியுமா, மிரருக்கு சைடில் வர மாதிரி இப்படி மேலாப்பில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஃபுல்லாக கவர் ஆகிரும். மேலே கீழே இப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. புரியும்னு நினைக்கேன். ஃபைனல் லுக்கை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் நான் எப்படி ஒர்க் பண்ணேன்னு. இதே ஒர்க்கு பார்க்குறதுக்கு இந்த ஒர்க்கு ரிலேட்டடாக தான் நான் வந்து கழுத்துக்கும் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் கண்டிப்பாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், டபுள் லாக்கு கொடுக்கேன், ஏன்னா பீட்ஸ் வந்து உதிர்ந்துடும், இல்லைன்னா ஏதாவது பிடிச்சா வந்து இலகிரும். ஸோ கொஞ்சம் நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ கூட என்னோடய கிட்டி அச்சுக்குட்டி அழுதுட்டு தான் இருக்கா, எனக்கு ஒழுங்காக ஒர்க் பண்ண முடியலை. இப்போ அதனால தான் ரெகுலராக வீடியோஸ் போடவும் முடியலை.
தென் பாருங்கள், இந்த ஒர்க்கை பாருங்கள், அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே ஒர்க்கை தான் இப்போ இதே மாதிரி ஒரு லுக்கில் தான் நான் வந்து கழுத்துக்கும் ஒர்க் பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் செயின் ஸ்டிச் மாதிரி மிஷினில் அடித்து எடுத்திருக்கேன். இது பெடல் மிஷினில் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பீட்ஸ் ஒர்க் கொடுக்கறதுக்காக நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். சேம் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ பீட்ஸை வந்து கோர்த்து எடுக்கிறேன். ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்லீவுக்கு எப்படி ஒர்க் பண்ணமோ அதே மாதிரி தான் நீட்டாக ஒட்டி எடுத்துக்கோங்க. தென் ரைட் சைடு ஃப்ரண்ட் நெக்கில் ரைட் சைடு கூட எடுத்துக்கோங்க. இப்போ நீட்டாக கம் அப்ளை பண்ணுங்கள். தாராளமாக கம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் கம் அப்ளை பண்ணினா மட்டும்தான் அது இலகாது. இல்லைன்னா ஒரு சைடு வந்து இலகி நிற்கும், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. எல்லா சைடும் கம் படுற மாதிரி ஒட்டிக்கோங்க. தென் ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டலாமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எடை எடையாக பீட்ஸ் வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு லாக் பண்ணிக்கோங்க. இந்த கம்மை பொறுத்தளவில் இலகாது, நம்பி ஒட்டலாம். இப்போது எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறமா மிரர் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக மிக மிரர் ஒட்டுறேன். ஏன்னா ஸ்லீவுக்கு நான் மிரர் ஒர்க்கு கொடுத்தனால கழுத்துக்கும் அங்கங்கே மிரர் ஒட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்டில் ரெண்டு மிரர் தான் ஒட்டுறேன். தென் பேக் சைடு ஒட்டுறப்போ ஃபஸ்ட்டு சென்டர் சைட்லேருந்து நீங்கள் ஒட்ட பழகிக்கோங்க. எந்த ஒர்க்காக இருந்தாலும் சென்டர்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு சைடு போட்டுட்டு வரும்போது இன்னொரு சைடில் வந்து நம்ம மேலே கீழே மாற்றி போட்டுருவோம். ஸோ ஃபஸ்ட்டு மிரர் பார்த்தீங்கன்னா நான் நடு சென்டரில் ஒட்டியிருக்கேன். தென் ஒவ்வொரு சைட்லேயும் இது மாதிரி நாலு நாலு மிரர் வச்சு ஒட்டி எடுத்தப்போ கரெக்டாக அளவுக்கு கரெக்ட் அளவுக்கு எனக்கு மிரர்ஸ் வந்து கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில வந்து ஃப்ளார் டிசைன் கொடுக்க போகிறேன். அதுக்காக இப்போ சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணி எடுக்கிறேன். சாக் பீஸால் இது மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஃப்ளார் கிடைக்கும், நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். இப்போ ஃப்ளார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேசிக் நம்ம எப்படி ஸ்லீவுக்கு ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான் first single bead, then six five mm bead எடுத்திருக்கேன். தென் அதை ரவுண்டு பண்ணி ஃபஸ்ட்டு போட்ட பீடில் நம்ம லாக் பண்ணுறப்போ அழகான சர்க்கிள் கிடைக்கும். இப்போது நிறைய பேர் வந்து என்கிட்ட நீங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன் போடுங்க அப்படின்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஆரி ஒர்க் பேசிக்காக வீடியோ போடுங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு அப்படி ரெகுலராக போட முடியாத ரீசன் என்னென்னா, என்கிட்ட ஸ்டிச் பண்ண தாரவங்களுக்கு அந்த ஒர்க்கை தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தருவாங்கன்னா அந்த ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறது அப்படி தான் நான் போடுவேன். இப்போ பட்டு பாவாடை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தருவாங்க, லெஹங்கா ஸ்டிச் பண்ண தருவாங்க, ஆரி ஒர்க் தருவாங்க. அப்படி தான் நான் போடுறேனே தவிர்த்து நான் இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி காசு செலவு பண்ணி எடுக்கிறது கிடையாது. ஸோ எனக்கு நீங்கள் கேட்குறது புரியுது. நிறைய பேர் ஒவ்வொரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. பட் எனக்கு அந்த ட்ரெஸ் எனக்கு கஸ்டமர் ஸ்டிச் பண்ண தரும்போது நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபரை நான் ஏமாற்ற மாட்டேன். ஸோ நான் வர நாட்களால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ட்ரெஸ் எனக்கு ஸ்டிச் பண்ண கிடைக்கிறப்போ நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நீங்கள் இப்போ ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறத உடனே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பேன். ஏன்னா அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு திருப்தி. ஸோ இது மாதிரி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோக்கு அப்புறமும் நீங்கள் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா என்னோடய நம்பர் கடைசியில் கொடுப்பேன், அதில் ஒர்க் பண்ணதை அனுப்பி வைங்க. அதில் எனக்கு பெரிய ஹாப்பி. தென் இதுக்கு பார்த்தீங்கன்னா அறநூறுபா சார்ஜ் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். தென் இதுக்கு எவ்வளோ ரூபாய் மெட்டீரியல் காஸ்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சுகர் பீடு வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தது தான். அப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு தேர்ட்டி ருபீஸுக்கு வாங்கினாலும் ஒர்த்து தான். தென் பார்த்தீங்கன்னா five mm bead forty five rupees. Then fifteen பதினஞ்சு ரூபாய்க்கு த்ரெட்டு வாங்கியிருந்தேன். க்ளூ ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. தென் மிரரும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. ஸோ நீங்களே கணக்கு கூட்டி பாருங்கள் எவ்வளோ ரூபாய் தான் ஆகிருக்கும் அப்படிங்கிறத. அழகான ஒரு ஃபினிஷிங்கில் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் இன்னும் நல்லபடியாக ரீச் ஆகும். ஸோ லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட லைக்கும் என்னை மோட்டிவேட் பண்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.